ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
விடுறாராம். கண்ணீர் விரகதாபம் இல்ல, விரகதாபம் இல்லை, இப்படி பழக்கம் இல்லையே என்று கண்ணீர் விடுறார். ஏனால் உத்தம குலத்துல வந்திருக்கக்கூடிய நான் பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டுன்னு தசரதன் பார்த்து ஒரு பெண்ணை எனக்கு விவாகம் பண்ணி வச்சான் என்று இல்லாதபடி நானே ஒரு பெண்ணை பார்த்துட்டேங்கிறது பழக்கம் இல்லையே, யார பார்த்தேனோ அப்படின்னு கண்ணீரே வந்து கொடுத்து ராமருக்கு. அப்போ லட்சுமணர் சொல்றார், அண்ணா இதுக்காக மனோவியாக்குலப்படாதீர்கள். ஏனென்றால் உங்கள் ஹிருதயம் சத்தியமா சுத்தமானது. எப்போ உங்கள் ஹிருதயம் குழஞ்சதோ இந்த பொண்ணு என்னுடைய மன்னி என்று சொல்லுங்க. இப்படி துளசி ராமாயணம் இல்லாத போனா உங்க மனசு குழையாது. அதான் கம்பராமாயணத்துல சொன்னால், கருங்கடற் பள்ளி கலவி நீங்கி போய் பிரிந்தவர் கூடினால் பேசவும் வேண்டுமோ என்கிறான் கம்பராமாயணத்துல. இவர்கள் தாற்காலிக தம்பதிகள் இல்லை, யாரோ சாஸ்திர விதியினால பண்ணி வைக்க வேண்டிய தம்பதிகள் இல்லை, இவர்களோ நித்திய தம்பதிகளா இருக்கிறதுனாலே இப்ப நடக்கிற சீதா கல்யாணமோ அப்புறம் நடக்கிற ருக்மிணி கல்யாணமோ இதெல்லாம் ஒரு கல்யாண உற்சவம் போலதானே தவிர, ஆனா இந்த இரண்டு பேர்களும் பிரிக்க முடியாத ஒரே தத்துவம், பிரிக்க முடியாத ஒரே தத்துவம். இவர்களுக்கு நடக்கிற திருக்கல்யாணங்கள் எல்லாம் விதி இல்லை, உற்சவம். இவர்களோ நித்திய தம்பதிகள். நித்திய தம்பதிகளா இருப்பதனாலே ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்பொழுது பார்த்ததும் அவர்கள் யார் யாருன்னு புரிஞ்சுனுட்டார். இவர்தான் நம் பெருமாள் என்று பிராட்டி புரிஞ்சுனுட்டாள், இவள்தான் நம் பிராட்டின்னு பெருமாள் புரிஞ்சுனுட்டார். இரண்டு பேரும் புரிஞ்சின்ற நிலை மற்றவாளுக்கு புரியாத நிலை. இது ரெண்டும் புரிஞ்சின்ற நிலை, அவர்களுக்கு தானே புரியும் நிலை, மற்றவர்களுக்கு இது புரியாத நிலை. அந்த நிலையைத்தான் திருமங்கை மன்னன் தான் புரிஞ்சின்று நமக்கு சொல்றார். இங்கே இருவராய் வந்தார் எல் முன்னே நின்றார். நின்ற நிலை கண்டுன்னு ஒரு கவி பாடியிருக்கார். பெருமாள் நின்ற நிலை கண்டு கை வண்ணம் தாமரை வாய் கமலம் போலும். அந்த வில்ல கைப்பற்றி நிற்கும் பொழுது முதல் முதல் கைதானே தெரியும். அந்த கை எப்படி இருக்கிறாள்? தாமரை போல இருக்கு. வாய் கமலம் போலும். திருக்கரத்தை பார்த்ததும் திருமுகத்தை பார்க்கணும்னு ஒரு ஆசை வந்துடுத்து இந்த சீதைக்கு. கொஞ்சம் தலையை நிமிர்ந்து பார்த்தால் வாய் கமலம் போலும், அந்த திருவாயும் தாமரை போல இருக்கு.
முகத்தை பார்த்ததுமே கண்ணை பார்க்கணுங்கிற துணிச்சல் வந்துடுத்து. கண்ணை பார்த்துட்டால் கண்ணினையும் அரவிந்தம் கைவண்ணம் தாமரை வாய் கமலம் போலும் கண்ணினையும் அரவிந்தம். அதுவும் அரவிந்தம் தாமரை போல இருக்கு. கண்ணை பார்த்ததுமே நாள் கண்ணை பார்த்துட முடியுமா? அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள் அப்படின்னா கம்பராமாயணத்துல. இரண்டு பேருடைய கண் பார்த்த பிறகு அடியும் பட்டுன்னு தலை குனிஞ்சுண்டாள். பார்க்க கூடாதே. வெட்கத்தினாலையும் அச்சத்தினாலையும் நாணத்தினாலையும் மடத்தினாலையும் தலை குனிஞ்சுண்டாள். திருவடி தெரியர். அடியும் தேயே. இது பிராட்டி பட்ட பாடு. பிராட்டி இப்படிப்பட்டால் இதுல ஒரு ஆச்சரியம் இல்லை. அக்ஷர பிரம்மனிஷ்டர்களானே ஞானிகளானே சனகாதிகள் பட்ட பாட வர்ணிக்கிறது ஸ்ரீ பாகவதத்துல. சனகாதிகள் வைகுண்டத்துக்கு வந்தார்கள் பகவானை பார்க்கிறது ஒரு லீலா வைகுண்டம். தஸ்யாரவிந்த நயனஸ்ய பதாரவிந்த கிஞ்சல் கமிஸ்ர துளசி மகரந்த வாயு அந்தர்கதஸ்வவிவரேண சகார தேஷாம் சம்க்ஷோபம் அக்ஷரஜுஷாமபி சித்த தன்வோகோ. நாமரூபங்கள் எல்லாம் அவர்களுக்கு பிடிக்காது. நாமரூபங்களுக்கெல்லாம் அளவு உண்டு, அதனாலேயே அனித்யம் என்று சித்தாந்தம் பண்றவர்கள். நாமரூபங்களை கடந்த நிலை அக்ஷர பிரம்மம். அதிலேயே தான் லயிச்சுடுவார்கள், அதிலேயே மனசு அழிஞ்சுடும். இதுதான் அவர்களுடைய சமாதி நிலை. இதுதான் அவர்களுக்கு பேரின்பமாம். போலி இல்லை, வரட்டு வேதாந்தி இல்லை, அதுல நிஷ்டையுடைய மெய் ஞானிகள். அவர்களுக்கு ஏற்பட்ட சகுண சாட்சாத்காரம். அவர்கள் வந்து பார்த்தா சங்கச்சக்கர கதாதரணா நிலமேக சியாமளனா பீதாம்பரதாரியா ஸ்ரீவத்சாங்கீத வட்சஸ்தலனா பகவான் பிரத்யட்சமாகி நிற்கிறார். நின்ன பகவானை பார்த்துட்டார். பார்ப்பதும் சனகாதிகள் தலை நிமிர்ந்து எம்பெருமான் அப்படி பார்த்ததும் தஸ்யாரவிந்த நயனஸ்யேகே, அவனுடைய அரவிந்த நயனன், அந்த கண்கள் சனகாதிகள் அந்த கண்களை பார்த்தாலோ இல்லையோ, பெருமாளும் இவாளை பார்த்தார், இவாளும் பெருமாளை பார்த்தார். நிற்க முடியலையா அவளால, என்னவோ பண்றது. அதனால பட்டுன்னு தலை குனிஞ்சார்கள் சனகாதிகள். எதை பார்த்தார்கள்னால் பதாரவின்.